아� i n t o mil uhm அனைத்து ஊடகம் பத்திரிகை வணக்கம் அனைத்து ஊடகம் பத்திரிகை வணக்கம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுதும் சரி ஆட்சிக்கு வந்த பிறகும் சரி மதுரை மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்று அறிவித்தார் ஆனால் அறிவிப்பதோடு சரி எந்த திட்டம் வந்த மாதிரி இல்லை அது ஒரு சிலவற்றை இந்த நேரத்துக்கு குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன் மதுரைக்கு அறுநூறு கோடி ரூபாயில டைட்டில் பார்க் அமைக்கும் என்று அறிவித்து ரெண்டு ஆண்டு ஆயிப்பச்சு திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு ஆக போது ரெண்டாண்டுக்கு ஆண்டுக்கு முந்தைய டைட்டில் பார்க் அருணர் ஓடியில் அமைக்கப்படும் சொன்னாங்க அதுக்கு எந்த நிதியும் ஒதுக்கலை அதுக்குண்டான பணியும் தோங்கலை அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது மதுரை மாநகர மக்களுக்கு தடையில்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடியில் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஐம்பதாம் ஆண்டுக்கு போல கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக சுமார் இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாயில அந்த திட்ட பணிகளை துவக்கி இன்னைக்கு சுணக்கத்தோடு அந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குது இந்த விடியா திமுக அரசு அண்ணா திமுக அரசு கொண்டு வந்த ஒரே காரணத்திற்காக அந்த பணியை இன்னைக்கு வேகமாக செய்யல இந்த திட்டத்தின் மதிப்பு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி அதே போல் நெல்பேட்டையில் இருந்து அவனியாபுரம் விமான நிலையம் செல்ல பாலம் அறிவிச்சாங்க ஆனால் அதுக்கு தேவை நிதி ஒதுக்கல பார்த்தா அந்த திட்டம் கைவிடப்படுவதாக தகவல் இருக்குது ஆக திமுக அரசு அறிவிக்கின்ற திட்டம் காணல் தான் பார்க்க முடியுது மதுரை சிறைச்சாலை வளாகம் மதுரை மாநகராட்சிக்கு வெளியே அமைக்கப்படும் என்று கூறினார்கள் இதுவரைக்கும் அதுக்குண்டான முயற்சி எடுக்கலாம் நிதியும் ஒதுக்கலை மதுரை மாநகராட்சி வளர்ச்சிக்காக பதினேழு பேர் கொண்ட நகர வளர்ச்சி குழுவை அமைத்தார்கள் அந்த குழு என்ன செஞ்சிட்டு தெரியல அதனோட பணின்னு என்னன்னு தெரியல அந்த குழு இருக்குதா இல்லையா என்பதே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது மதுரை விமான நிலைய ஓடுதலும் அமைக்க அண்டர் பஸ் அஇஅதிமுக அரசு இருக்கும்போது அது ஏற்பாடு செஞ்சோம் அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யலை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் இன்றைக்கு அறிவித்தாங்க அந்த அறிவிப்போடு நிற்குது அதற்கு நான் பூர்வாங்க பண்ணி எதுவுமே செயல்படுத்த நிதியோ மற்ற எதுவும் ஒதுக்கலை அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது வைகை ஆற்றின் ஓரமாக இருபக இருபுற கரையின் ஓரமாக காங்கிரட் அதாவது தடுப்பு அமைச்சு சாலை அமைச்சு கொடுங்க நீ அதில் தான் பிரம்மாண்டமாக மதுரை மாணவன் மதுரை மாநகர் மக்கள் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பயணம் செஞ்சிட்ருக்குறாங்க அதே போல் அண்ணா பல்கலைக்கழக மண்டல அலுவலகம் அதிமுக ஆட்சியில் தான் வந்தது இன்றைக்கு ஏழரை கிலோமீட்டர் பறக்கும் சாலை நத்தம் பறக்கும் சாலை மிக பிரம்மாண்டமாக அமைச்சு கொடுத்துருக்குறோம் அதே போல் காலவாசல் பாலம் பாண்டி கோயில் அரிய பாலம் பல்கலைக்கழக சாலை அரிய உயர்மட்ட பாலம் இதையெல்லாம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்திருக்கிறோம் அதுக்கு மேலாக மதுரை மாநகரம் இன்னும் பல்வேறு திட்டப்பணிகள் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக ஆயிரம் கோடி ரூபாய் நீதிக்கீடு செய்யப்பட்டு அந்த பணியும் அதிமுக ஆட்சியில் கொண்டாந்துது வைகாட்டின் குறுக்கே ரெண்டு தடுப்பணைகள்லாம் கட்டி கொடுத்துருக்குறோம் கோரிப்பாளையம் உயர்மட்ட பாலம் தான் தேவரையா சிலை பக்கத்தில் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தால் நிலம் எடுக்கிற பிடிச்சதுனால காலதாமல் ஆச்சு இந்த ஆட்சியில் அந்த பணி துவக்கி இருக்கிறாங்க அதே போல் இன்றைய தினம் பிடியா திமுக அரசு நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க விருதுநகரில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படணும் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட அடிக்கல் நாட்டப்பட்டிருக்க நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை தான் ஸ்டிக்கரை விட்டு மறுபடியும் அறிவிச்சிருக்குறாங்க அதே போல் இன்றைக்கு ராஜாஜி மருத்துவமனை விரிவாக்க மற்ற பகுதியில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நூற்றம்பது கோடி இரநூறு கோடியில் நாங்கள் கொடுத்துருக்குறோம் மதுரை மாவட்டம் மேலூரில் சிற்கா தொழிற்பட்ட அமைப்புன்னு சொன்னாங்க இதையுமே அறிவிப்போடு நிற்குது அதோட மாவட்ட ஆட்சியளவு முப்பது கோடி ரூபாய் விரிவாக்க செய்கிறாங்க இதெல்லாம் அஇஅதிமுக ஆட்சியில் செய்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறிவித்தோடு சரி மதுரை மாவட்டத்துக்குன்னு எந்த பணியும் வரல

கட்சியும் சின்ன கூட பரவாயில்ல பரவாயில்ல இது எப்படி பார்க்கறீங்க எப்படி முடக்குவாங்க நீங்களே சொல்லுங்கள் உச்சநீதிமன்றம் கொடுத்தாச்சு உயர்நீதிமன்றம் கொடுத்தாச்சு எல்லா மன்றமும் கொடுத்தாச்சு நீதிமன்றத்தில் எல்லா தீர்ப்பு வந்தாச்சு தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு இனிமேல் போய் முடக்க முடியல அது ஆசை நிறைவேறாது நீராசையாக தான் இருக்குது நாம் தமிழ் யாசை உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு வாங்கியாச்சு தேர்தல் ஆணையத்திலையும் வாங்கியாச்சு இனிமேல் என்ன இருக்கு போகுது

இன்னும் தேர்தல் அறிவிக்கவில்லை தேர்தல் அறிவித்த பிறகு தான் கூட்டணி முழுமையாக ஆமா அண்ணா அதிமுக சேர்ந்துட்டீங்க அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க ஒரு ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சி போறது அவருடைய ஜனநாயகம் அதுல யாரும் ஒருத்தர் போறாங்க இல்லைங்களா சொல்லி நம்ம தடுக்க முடியாது இது ஜனநாயக நாடு இது ஜனநாயக நாடு யாரு வேணாலும் எங்க வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போகணும் பாரதிய ஜனதா கட்சில இருந்து அண்ணா திமுகவறாங்க அண்ணா திமுக கட்சில போறாங்கன்னா அது அவருடைய மனநிலையை பொறுத்து இருக்கு. திமுக அரசியல் வாதினா புரிஞ்சு போடுங்க. சீட் குடுக்குறதுல போர் இல்ல. தலைமை பொறுப்பு. முதல்ல திமுக தலைவர் திரு கருணாநிதி இருந்தார். அதுக்கு பிறகு அந்த கட்சிக்கு யார் தலைவரே? திரு ஸ்டாலின். அதுக்கு பின்னான உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க இதுதான் வாரிசு சீட்டு கொடுக்கறதுலாம் வாரிசு கிடையாது இன்னைக்கு சீட்டு கொடுப்பாங்க நாளைக்கு சீட்டு கொடுக்கா விட்டுருவாங்க அது வாரிசா வராது ஆனா வாரிசுன்னு வந்தா அந்த கட்சி அவருடைய கட்சிக்கு அந்த கைக்கு போயிடுது இந்த குடும்பத்துடைய கைக்கு போயிடுது ஒரு குடும்பத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை போல் சாதாரண தொண்டனும் உயர்ந்த நிலைக்கு வர முடியும் அது அண்ணா தான் முடியும்

இதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம் இன்றைக்கு அப்படி தான் அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த கருத்து கேட்கற நிதி கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் அதை தான் நாங்க சொன்னோம் எங்களுடைய இந்திய அண்ணா திராவிட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டால் என்னென்ன கருத்து சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆதரி

எல்லா கட்சியும் கூட்டணி தான் அமைக்கிறாங்க எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கதா இல்லையா அதே மாதிரி அண்ணா திமுகம் கூட்டணி அமைக்கும் தலைமையேட்டு நடத்தணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைமையேட்டு நடத்தணும் இப்ப அதிமுக தலைமையேற்று நடத்தணும் ஏன் பிரதமர் மத்திய பாருங்க ஒரிசாவில் பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாரு அங்க இருக்கிற முதலமைச்சர் தெலுங்கானா பிடிச்சிருக்காரா ஆந்திராவில் அப்படி இருக்குதா மேற்கு வங்காளத்தில் அப்படி இருக்குதா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநில ஜெயிக்கல ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலு வேட்பாளர் முன்னிறுத்தி ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்கிறாங்க எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்கள் அவர்தான் எஜமானது அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும் ஆனா கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துடுது மாநிலத்திற்கு எதிராக செயல் வருகின்ற பொழுது எதிராக சில பிரச்சனை வருகின்ற பொழுது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்ப கூட்டணி தர்மம்னு வந்து நின்றுக்குது அப்ப நம்ம பாதிக்கிறோம் ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திமுக சுயமாக முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்க யாரோடையும் கூட்டணி இல்லை தேசிய கட்டாலும் கூட்டணி இல்லை எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காள மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்கும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு சொல்லுங்க சார் அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏவி ராகு வந்து எதிர்ப்பு கொடுத்துருக்காங்களா அவர் தான் எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க பத்திரிகையில் வந்திருக்குது அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை அவர் தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர் ஏதாவது இறக்கப்பட்டு சேர்த்தனும் அவர் ஏற்கனவே இதுல இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தாரு அவர் உடல்நிலை இருந்தது அதனால அவர் விட்டு வச்சிருந்தோம் இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருந்தோம் சார் கருத்து கணிப்பு எல்லாமே வந்து திமுகக்கு ஆதரவான கருத்து கணிப்பார் அதே போல பாஜக ஓட்டு போடுற மக்கள் கருத்துக்கு கணிப்பில் வரலையே யார் ஓட்டு போடுவான்னு பொறுத்து இருந்து பாருங்க போன வரைக்கும் அப்படித்தான் சொன்னீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒண்ணுமே வரல நீங்க ரெண்டாயிரத்தி என்னாச்சு எழுபத்தி இடங்கள் இடம் நாங்க கைப்பற்றணும்ல எழுபத்தி அஞ்சு இடங்களை வந்தது கூட்டி பாருங்க ஏழு நாடாளுமன்றம் வெற்றி பெறுது எங்களுக்கு அதாவது அதுல ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கும் அந்த ஆறு சட்டமன்ற தொகுதி கூட்டினீங்களா ஏழு நாடாளுமன்ற தொகுதி அப்பதான் வெற்றி பெறுது அப்புறம் ஈரோட்டில் ஏழாயிரத்தி நானூறு ரோட்டு தான் குறைவு சிதம்பரத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு தான் குறைவு இந்த ஆறு இந்த ஒரு பார சிதம்பரம் பாராளுமன்றன்னா ஆறு சட்டமன்றம் இருக்குது அதில் வந்து வெறும் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு தான் குறைவு அதே போல் நாமக்கல்ல பதினஞ்சாயிரத்தி நானூறு தான் குறைவு கள்ளக்குறிச்சியெலாம் கள்ளக்குறிச்சியில் இருபதாயிரம் தான் குறைவு வேலூரில் இருபத்தி ஏழாயிரம் தான் குறைவு ஆக இதெல்லாம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொறுத்த இருந்தும் போது பத்தாண்டு காலம் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம் பல்வேறு விமர்சனங்களை செஞ்சாங்க ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கவர்ச்சிகரமாக அறிவிச்சாங்க அதை நம்பி ஓட்டு போட்டாங்க அந்த காலகட்டத்திலேயே நாங்கள் இவ்வளவு நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கிறோம் இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த ஆட்சி மேல கடுமையான வெறுப்பு மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க விலைவாசி உயர்வு கரண்ட் பில் உயர்வு சொத்து வரி உயர்வு வீட்டு வரி உயர்வு கடை வரி உயர்வு அதே போல எல்லா வகையிலும் சட்டம் ஒழுங்கு

அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது அவதூறு வழக்கு சொன்னான் நீதிமன்ற அவதூறு வழக்கு நான் போட்டேன் இந்த ஆணைய அரம் மீது இல்லு திராணியிலிருந்து அந்த அரசு போடணும் நீ மேகதாது பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த மேகதாது அந்த மேகதாது பற்றி குறிப்பிடவே கூடாது இன்றைக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் அந்த ஆணையத்தோட இருபத்தெட்டாவது கூட்டம் நினைக்கிறேன் அந்த கூட்டத்தில் வந்து என்ன அதிகாரம் இருக்குதா அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் மேகதாது ஜப்ஜெக்டே வரக்கூடாது ஏன்னா அதனுடைய பணி என்னன்னா அங்கே இருக்கிற தண்ணி வர தண்ணி தேங்கி வைக்கிற தண்ணி தேங்கி வைக்கிற தண்ணீர் ரிலீஸ் பண்ணுற தண்ணி வெளியிடற தண்ணி இதெல்லாம் அந்த ஆணையை பரிசீலித்து எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளோ தண்ணி எந்தெந்த மாத்திற்கு எவ்வளோ தண்ணி ரிலீஸ் பண்ணணும் தான் அந்த ஆணையத்தினுடைய பணி அதற்கு மேலாக மேகதாது பிரச்சனையை அவர் எடுப்பதுங்கும் போது மிக மிக கண்டிக்கத்தக்கது இந்த அரசு கண்டிக்கத்தக்கது திமுக இருக்கும்போது கண்டித்தோம் நாங்கள் கொண்டு வரவே கூடாது உங்களுக்கு அதிகாரம் கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போய் அவமதிப்பிலைக்கு போட்டோம் இந்த அரசு என்ன செஞ்சது ஓட்டெடுப்பில் கலந்துக்கிட்டுது ஓட்டு கலந்து அஞ்சு ஓட்டு அவியிலுக்கு நாலு ஓட்டு நமக்கு இப்போ என்ன சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க இப்போ என்ன செய்ய போகிறாங்க இந்த அரசாங்கம் ஆ துரோக செயல் செஞ்சிருக்கு இந்த அரசாங்கம் ஏன் வெளிநடப்பு செஞ்சுருக்க தானே சரி அப்படியே வந்தால் உடனடியே நீதிமன்றத்துக்கு போகணும்ல சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன் அதில் எடுத்து பாருங்கள் அதுக்கு பதில் அளிச்சிருக்காரு அது ரொம்ப மோசமாக பதில் அளித்தார் என்னரு நீர்வளத்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு அயோக் அயோக்கியத்தனனாரு என்ன அயோக்கியத்திறன் சொன்னாரு இதை நீக்கிடுவோம்னாரு எதுக்கு நீக்கறீங்க நான் சொன்னாலும் பதிவு செய்யணும் சரி நீர்வளத்துறை அமைச்சர் சொன்னாலும் பதிவு செஞ்சிட்டாரு இதெல்லாம் இந்த அரசாங்கம் செஞ்சிட்டு எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையும் போடுறது எங்க எதை பேசணுமோ அத பேசணும் பேச விட்டது இதனால் மேகதாத பிரச்சனை என்ன ஆன்னு தெரியல அனைத்திந்திய அண்ணா திராவோட முன்னேற்றங்களை வேறு சிரிக்கின்ற பொழுது காவிரி நதிநீர் காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு அண்ணா திமுக தீர்ப்பை பெற்றது அண்ணா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை தீர்ப்பு பெற்றேன் கொண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது ஒப்பந்தம் போட்டாங்க அதை தடுத்து நிறுத்ததையும் அம்மாவுடைய அரசு தான் அதே மாதிரி காவிரி குண்டார் திட்டத்தை நான் கொண்டாந்தோம் அந்த திட்டத்தையும் அப்படி கிடப்புல கிடக்கு கோதாவரி காவிரி இணைப்பு என்னுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டோம் திமுக தேர்தல் அறிக்கையில் அரசு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி சொன்னாங்க அதையும் அப்படி கிடப்பில் போட்டு ஆனா திமுக ஆட்சியில எந்த ஒரு நல்ல திட்டமும் தமிழ்நாட்டுக்கு வராது இந்த ஆட்சி தொடர்ந்தா ஆண்ட நாள் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற